அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சைவ சித்தாந்த தலையாய சாஸ்திரமான சிவஞான போதம், மெய்கண்டார் அருளிய சிவஞான போதத்தின் முதல் 5 நூற்பா சூத்திரங்களை முடித்திருக்கின்றோம். அது என்னென்ன அப்படின்றத ஒரு சின்ன ரீகால் பண்ணிடலாம். ஏன்னா முதல்ல இறைநிலை, இறைவனை பற்றியது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா அதை இறைவனின் அடுத்தடுத்த நிலைகளை பற்றி கூறும். இதை விட அது டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ சைவம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே வார்த்தையில் நாம் சொல்லக்கூடிய பதில், நீங்களும் சொல்ல வேண்டிய பதில், சைவம் என்பது முப்பொருள் கொள்கை சார்ந்தது. பசு பதி பாசம், பதி பசு பாசம். பதி என்பவன் இறைவன், பசு என்பது உயிர்கள், பாசம் என்பது மாயை என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். முதல் சூத்திரத்தில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டு பொருள் இருக்குது. உயிர் பொருள் ஒன்று, ஜடப்பொருள் ஒன்று. உயிர் பொருள், ஜடப்பொருள். இந்த பொருட்கள் தோன்றி நின்று அழியும் என்கின்ற கோட்பாடை முதல் சூத்திரத்தில் நாம் கண்டோம். ஏன்னா இந்த ரெண்டு பொருளுமே முத்தொழிலை உடையது அப்படின்னு சொல்லி நாம் முதல் இதில் பார்த்தோம். அதே முதல் சூத்திரத்தில் வந்து இன்னும் சில விளக்கங்களோடு சேர்த்து அதை மெய்கண்டார் வந்து பல கூறுகளாக பிரித்து நமக்கு விளக்கினார். இது வந்து தோன்றி நின்று அழியும் தன்மை உடையது, இது ஒரு செய்வோனை உடையது, அந்த செய்வோன் என்பவன் அழித்தர், அந்த அழித்தர் கடவுளே எல்லாத்திற்கும் காரணம் அப்படின்ற விளக்கத்தை அவர் கொடுத்துட்டு, அடுத்தது வந்து பல பொருட்களின் கூட்டமைப்பும் பல பகுதிகளை உடையதும் இது இன்னதென்று சுற்றி அறியும் தன்மை உடையது தோன்றி நின்று அறியும் அழியும் அப்படின்னு அடுத்தது சொன்னார். ரெண்டாவது, இல்லது தோன்றாது உள்ளது மறையாது. பானை தோன்றிவிட்டதால் மண் மறைந்து விடாது, மண் மறைந்ததால் அதில் பானை செய்ய முடியாது என்றார். இல்லது தோன்றாது உள்ளது மறையாது என முதல் சாத்திரத்தில் விளக்கத்தை கொடுத்தார்.
ஏன்னா இந்த உலகம் ஒரு தோற்றுவிக்கப்பட்ட ஒரு உலகம், மலங்களால் இருக்கக்கூடிய உலகம், மூ வினை இருக்கு, தோன்றி நின்று அழியும் முத்தொழிலை உடையது அப்படின்ற விளக்கம் முதல் சூத்திரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டது. அடுத்தது இரண்டாவது சூத்திரத்தில் அவர் என்ன சொல்ல வந்தார், அந்த நூற்பாயில் அத்வைதம் அப்படின்ற ஒரு முறையை நமக்கு சொன்னார். இறைவன் நம்மோடு இரண்டர கலந்திருக்கிறார், அதற்கு பெயர் அத்வைதம் அப்படின்னு சொன்னார். உயிர்களும் இறைவனும் வேறல்ல, இரண்டர கலந்திருப்பதால் அது அத்வைதம் என்று பெயர் பெறுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னார். இருக்கிறது ஒரு பொருள் தான், அதிலிருந்து தான் எல்லா ஜடப்பொருளும் உயிர் பொருளும் வருகிறது, அந்த பொருள் பிரம்மமே அப்படின்னு சொல்லி ஒரு அபேதவாதம் அப்படின்ற ஒரு முறையை நமக்கு சொன்னாங்க. பிரம்மமே அப்படின்னாலும் அதுக்கு நமக்கு எடுத்துக்காட்டாக ஒரு தங்கம் தான், தங்கத்திலேருந்து வளையல் வரலாம், கம்மல் வரலாம், போன்ற பல ஆபரணங்கள் வரலாம், ஆனால் மூலக்கூறு தங்கம். அதுபோல் பிரம்மமே என்ற அபேதவாதத்தையும் இரண்டாவது சூத்திரத்தில் நமக்கு உணர்த்தினார்கள். அதே இரண்டாவது சூத்திரத்தில் இறைவன் நம்மோடு இரண்டர கலந்திருக்கிறார் என்று கூறியதற்கு பிறகு எவ்வாறு என்கின்ற பிரிவினையை கூறினார்கள். ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் இருக்கிறார் இறைவன் நம்மோடு. ஒன்றாக அப்படின்னா இரண்டரை கலந்திருக்கிறது, அது ஒரு சிவமே என்கின்ற நிலை, சிவானுபவத்தில் இருக்கக்கூடிய நிலை, நாம் பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். உடனாக இருப்பதும் அதே போல் ஒரு நிலைதான் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வேறாக இருப்பது நெகட்டிவ் தாட்ஸ், அந்த நெகட்டிவ் தாட்ஸில் தான் நமக்கு வினை வரும் அப்படின்னு சொல்லிட்டு மூவினைகள் யாவை அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வினையில் இருக்கக்கூடிய மூன்று பிரிவினைகள், சஞ்சீத, பிரார்த்த, ஆகாமிய வினை, கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால வினைகள். இவை உருவாவதற்கு எண்ணம், சொல், செயல், பாசிட்டிவாக இருந்தாலும் நேர்வினையாக இருந்தாலும் எதிர்வினையாக இருந்தாலும் நல்வினையாக இருந்தாலும் தீவினையாக இருந்தாலும் எண்ணம், சொல், செயல் காரணமாக உருவாகின்றது அப்படின்னு இரண்டாவது சூத்திரத்தில் நம்ம சொன்னாங்க. அதை சொல்லும்போது உடனாகவும் வேறாகவும் இருப்பதற்காக ஒரு விளக்கத்திற்கு புரிந்து கொள்வது, நம் உடலின் தத்துவங்கள் 36, ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5, ஆக மொத்தம் 36. இந்த 36 தத்துவங்களில் இருந்து 96 தத்துவங்கள் பிறக்கிறது என்கின்ற முழு விளக்கத்தை நமக்கு அளித்தார்கள். ஆன்ம தத்துவம் 24 பஞ்சேந்திரியங்கள், பஞ்சபூதங்கள், ஐம்புலன்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், அந்தகரணங்கள் என்கின்ற விஷயம் இருக்கிறது என்பதை நமக்கு விளக்கினார்கள். வித்யா தத்துவத்தில் காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் புருடம் மாயை அப்படின்னு. சிவ தத்துவத்தில் சித்தவித்தை ஈச்சரம் சதாக்கியம் சக்தி சிவம் என்கின்ற ஆன்ம தத்துவம் நம்மை பற்றி கூறுவது, சிவ தத்துவம் கடவுளை பற்றி கூறுவது, மொத்தம் 36 தத்துவங்கள் அடங்கியிருக்கிறது என்கின்ற விளக்கமும் அதற்குண்டான பிரிவு விளக்கமும் பதி பசு பாசம் என்கின்ற விளக்கத்தையும் மலங்கள் பற்றிய விளக்கத்தையும் இரண்டாவது சூத்திரத்தில் மெய்கண்டார் அருளினார். ஏன்னா அந்த பேரறிவு சிற்றறிவுக்கு தெரியாது என்கின்ற விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற தத்துவத்தையும் நமக்கு இரண்டாவது சூத்திரத்தில் அருளச் செய்தார். பதி பசு பாசம் என்கின்ற முப்பொருளை வைத்துக்கொண்டு எதையெல்லாம் மறுக்கிறார் அப்படின்னு மூணாவது சூத்திரத்தில் சொன்னார். எதெல்லாம் ஆன்மா கிடையாது என்று மறுக்கிறார் அப்படின்னு மூணாவது சூத்திரத்தில் சொன்னார். சூன்ய ஆன்மவாதத்தை மறுத்தார். உடம்பு சூன்யம், ஸ்தூலமாக தெரிகின்ற இந்த உடலை ஆன்மாக்கள் என்று அந்த ஸ்தூல ஆன்மவாதத்தை மறுத்தார். இந்திரியங்கள் ஆன்மா கிடையாது என்ற இந்திரிய ஆன்மவாதத்தை மறுத்தார். சூக்கும தேகமே ஆன்மா என்பதையும் மறுத்தார். பிராணன்தான் ஆன்மா என்பதையும் மறுத்தார். இந்த விஞ்ஞான பொருளாக இருக்கக்கூடிய இந்த கூட்டமைப்பு தான் ஆன்மா என்பதையும் மறுத்தார். மறுத்து இதையெல்லாம் ஆன்மா இல்லை, இதை தாண்டிய ஒரு எல்லையற்ற ரூபமற்ற அறிவுதான் ஆன்மா என்பதை நமக்கு மூன்றாவது சூத்திரத்தில் எடுத்து காட்டினார். நான்காவது சூத்திரத்தில் அந்த கரணங்களை பற்றியும் அந்த கரணத்தை சிவ தத்துவம், வித்யா தத்துவம், ஆன்ம தத்துவம் என்கின்ற தத்துவ முறைகளில் ஆன்ம தத்துவம் 24இல் இருக்கக்கூடிய 4 அந்த கரணங்களை பற்றியும் மனம், புத்தி இதை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றியும் நான்காவது சூத்திரத்தில் நமக்கு விளக்கினார். அந்த நான்காவது சூத்திரத்தில் அதை விளக்கும்போது அதுக்குண்டான கோஆர்டினேஷனுக்கு உண்டான என்னென்ன பொருள், இந்த 4 அந்தரகரணங்களும் எதோடு ஐக்கியமாகின்றது என்பதை புரிய வைப்பதற்காக பஞ்சாக்கரம் அப்படின்ற நமசிவாயத்திலிருந்து சூக்கும பஞ்சாக்கரம் ஓம் என்ற சமட்டி பிரணவம், வியட்டி பிரணவம் என்கின்ற 2 பிரணவ முறைகளை நமக்கு விளக்கி அதன் அதிதேவதைகளையும் விளக்கி அதற்கப்புறம் மும்மலங்கள், இந்த உடல் தோன்றிய பிறகு வரக்கூடிய மும்மலங்கள் உடலோடு சேர்த்து மும்மலங்களை பற்றியும் பதி பசு பாசம் என்கின்ற இறைவன் அனாதி பொருள் என்கின்றதை பற்றியும் நான்காவது சூத்திரத்தில் விளக்கினார். ஆன்மாக்களின் அவஸ்தைகள் யாவை, அது படக்கூடிய காரிய அவஸ்தை, காரண அவஸ்தை, காரிய அவஸ்தை, கேவல அவஸ்தை, சுத்த அவஸ்தை, சகல அவஸ்தை என்கின்ற காரணாவத்திலும், காரிய அவஸ்தை சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்ற காரணாவத்திலும் இருக்குது. இது இந்திரியங்களோடு தொடர்பு கொண்டு இருக்கிறது. இந்த காரிய அவஸ்தையில் இருக்கும்போது எந்தெந்த இந்திரியங்களும் உறுப்புகளும் வேலை செய்யும் என்கின்ற விளக்கத்தை நான்காவது சூத்திரத்தின் முடிவில் விளக்கினார். இதில் ஒவ்வொரு நிலையிலும் இருக்கும்போது என்ன சக்திகள் நம் உடலில் வேலை செய்யும், அது எந்த சக்கரத்தோடு தொடர்புக்கும், அப்போது ஆன்மா எந்த நிலையில் இருக்கும் என்கின்ற தன்மையை அதில் விளக்கினார். ஏன்னா அறிவில்லாத ஒரு அரசர் ஆட்சி செய்வது போல் தான் மாறிவிடும் ஒவ்வொரு நிலையில் போகும்போதும் அப்படின்றதுக்காக இந்த நான்காவது சூத்திரத்தில் நமக்கு விளக்கம் கொடுத்தார். ஐந்தாவது சூத்திரத்தில் இறைவனோட ஐந்தொழில் படைப்பு தொழில். இந்த ஐந்தொழில் முத்தொழில் என்று தெரிந்த நமக்கு ஐந்தொழில்னா என்ன, அது எப்படி எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஐந்தொழிலில் இருக்கக்கூடிய இன்னும் மூன்று தொழில் பிரிவுகள் என்ன, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற நடராஜ தத்துவத்தை பற்றி நமக்கு விளக்கிவிட்டு, பிறகு அந்த ஐந்தொழிலிலிருந்து தூல ஐந்தொழில், சூக்கும ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில் என்கின்ற ஐந்தொழிலை பற்றி நமக்கு விளக்கம் கொடுத்தார். ஐந்தொழில்கள் தூல ஐந்தொழில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்பதும், சூக்கும ஐந்தொழில் இந்த பிரபஞ்சம் எங்கிருந்து தோன்றியதோ அங்கேயே அழிவுக்கு திரும்ப சென்று ரீஜென்ரேட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு சொல்லியிருந்தார். மலங்கள் அடுத்தது அதிசூக்கும ஐந்தொழிலில் வந்து சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி தான். ஏற்கனவே நாம் நான்காவது சூத்திரத்தில் கண்டது தான் அதிசூக்கும ஐந்தொழில். அதையும் இறைவன் தான் புரிகிறார் என்பதையும் நமக்கு விளக்கினார்கள். மலங்கள் மூன்று என்று படித்து கொண்டிருக்கும் நமக்கு மலங்கள் மூன்று அல்ல ஐந்து. அதில் இன்னொன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. அது இரண்டு வந்து மாயையும் துரோதன சக்தி. துரோதன சக்தி என்றால் நம் எவ்வளவுதான் தெளிவு பெற்றிருந்தாலும் பாசிட்டிவிட்டியாக இருந்தால் கூட நம்ம மீண்டும் மீண்டும் அந்த மாயைக்குள் இட்டு செல்லும் சக்திக்கு பேர் துரோதன சக்தி. இந்த உடலும் இந்த பிரபஞ்சமும் மேலும் நாம் உருவாக்கிய அனைத்தும் மாயையிலிருந்தே பெறப்பட்டது என்பதை கூறுவது மாயையம் என்று நமக்கு உணர்த்தினார். இந்த ஐந்து சூத்திரங்களும் இறைவன், பொருள், அது வந்த விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்தது இறைவனின் தன்மையாக இருக்கக்கூடிய, இறைவனின் நிலையாக இருக்கக்கூடியதை பற்றி சிந்திக்கக்கூடியது இனிவரும் சூத்திரங்கள். தொடர்ந்து சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.